சென்னை பள்ளிக்கரணையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்ட மெகா விழிப்புணர்வு பேரணி. சென்னை பள்ளிக்கரணை தாமரைக்குளம் பூங்காவில் இருந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க நமது நிலம் நமது எதிர்காலம் என்ற கருத்தை வலியுறுத்தி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு மையம் முன்னூற்றி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்ட இயக்கம் இணைந்து சூழலியல் பெருநடை பேரணி மேற்கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி அன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னூற்றி இருபத்தி நாலு எம் அரிமா மாவட்ட ஆளுநர் P M J F Lion Sridhar, Medavakkam Quaide Millath கல்லூரி செயலாளர் தாவூத் மியாகான், இந்திய அணி கிரிக்கெட் வீரர் வாஷிங்டன் சுந்தர், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐநா கண்ணன், பசுமை ஆர்வலர்கள் எஸ் மோகன், இரா சீனிவாசன் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள், பல கல்லூரிகளைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் என சுமார் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், புவி வெப்பமாவதை கட்டுப்படுத்துவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நீர்நிலைகளை பாதுகாப்போம், மழைநீரை சேகரிப்போம் என விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி நமது நிலம் நமது எதிர்காலம் என்ற கருத்தை முன்னிறுத்தி சூழலியல் பெருநடை விழிப்புணர்வு பேரணி மேற்கொண்டனர். பள்ளிக்கரணை தாமரைக்குளம் பூங்கா அருகில் இருந்து தொடங்கிய பெருநடை பேரணியானது மேடவாக்கம் காயிதே மில்லத் கல்லூரி வரை சென்று நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியினை அரிமா சங்க நிர்வாகிகள் Lion K Bhaskar, Lion R Ganesan, Lion Aina Kannan மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் பலர் சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.